நிச்சயமா இந்த படம் வந்து உங்களோட கேரியரோட உங்களோட என்ன சொல்றது நீங்க யாருன்னு தேடக்கூடிய சில யாருன்னு சொல்லக்கூடிய ஒரு படமா இருக்கும் சார் நான் சார் ஒரு படம் மாதிரி இருந்துச்சு அந்த படம் இன்னும் நடக்காம இருக்கிற ஒரு பெரிய ஆச்சரியம் தான் எனக்கு ஒரு ஹீரோக்குள்ள இவ்வளவு நாலேஜ் சினிமா பத்தி ஒரு நாலேஜ் இருக்குன்னு சொல்லி அவ்வளவு விஷயமா இருக்கும் அந்த ஐயா படத்துக்கு அப்புறம் சதுனா சாட்ட வந்து ரொம்ப மைனூட்டா அவர் மனசை பேச விட்டு அந்த படத்தை பண்ணியிருக்காது அவன் மனசு மட்டும் தான் பேசும் பாடி பேசவே பேசாது அந்த கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எங்க அந்த கேரக்டர் அனாதையா சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டே இருந்தேன் நான் வரையர் பெருமாள் கதையை தூக்கிக்கிட்டு என் கூட டிராவல் பண்ண எப்படி என் லைஃப்ல ராம் சார் அப்படிங்கிறது என்னோட அடையாளமும் அருண் விஸ்வா என் வாழ்க்கையில முக்கியமான ஒரு மனிதர் ஏன்னா எனக்கு நான் போகும்போது ஓட்டு வீடு இருந்துச்சு கிராமத்துல சொந்தமா இருக்கு ஓட்டு வீடு இருந்துச்சு ஆனா என் மனைவிக்கு அப்படி இல்லை அவங்க ரொம்ப கண்ணீர் விட்டு அழுதாங்க இந்த படத்தை நிச்சயமா நான் பேசுறதை விட அவங்க தான் வந்து பேசியிருக்கணும் மக்கள் இருக்காங்க மக்கள் ஏதோ உனக்கு இயங்குறாங்க அதை கொடுப்போம் அவங்க அவங்க சொல்லட்டும் நம்பி தான் எடுக்கிறாங்க அப்படி எடுக்கப்பட்ட படம் திருப்பி கேச்சுக்கு முதல்ல நான் முதல்ல பேச வேண்டிய விஷயத்த பேசி படம் நான் பார்த்துட்டேன் மியூசிக் மியூசிக்லாம் ரெடியாவதுக்கு முன்னாடி பார்த்தேன் நான் ஒரு நைட் மிட் நைட்டில் பார்த்தேன் அந்த படம் என்னோடய அஸ்டன்ஸோடு தான் அந்த படம் பார்த்தேன் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் மிட் நைட் ரெண்டு மணிக்கு ரெண்டு ரெண்டரை மணி ஆகிடுச்சு படம் முடியும் போது ஃபோன் பண்ணி அகுண்ட பேசிலாம் முடிச்சதுக்கப்புறம் ஸ்ரீகணேஷ்க்கு ஃபோன் பண்ணேன் ஏன்னா எப்போவுமே ஒரு மூணு மணிக்கு ஒரு டேரக்டர்கிட்ட வந்து அவங்க படத்தை பற்றி பேசுகிறது ஒன்று இருக்கில்ல அவங்க என்னவாக இருப்பாங்கன்னு சொல்லி தான் ஸ்ரீகணேஷ் வந்து தூங்கி நினச்சி மாதிரியே பேசினாக்குள்ள அவள் எப்பவுமே அப்படி தான் பேசுவான்னு நமக்கு தெரியும்ல அண்ணா சொல்லுங்கண்ணா அப்படின்னு ஆரம்பித்தாப்புல அப்படி கேட்குற ஒரு குரல்கிட்ட இந்த படத்தில் நம்ம ஏதாவது நம்ம நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா மனசுக்குள்ளே படம் நம்மளுக்கு முன்னாடியே காட்டுறாங்க அப்படின்னா அதோடய குறைகளை சொல்கிறதுக்கு மட்டுந்தான் நம்ம வந்து அதோட குறைகளை சொல்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம நம்மள காட்டுறாங்கன்னு நினச்சிக்கோம் மனசுக்குள்ளே நானும் அப்படி தான் நினச்சிக்கிட்டேன் போலகு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பேச தோணும் அடுத்த செகண்டே நமக்கு தோண்டிடுச்சு இந்த வண்ணதாசன் கவிதை கிட்டே நம்ம என்ன சொல்கிறது ஏன்னா ஸ்ரீகணேசை பார்த்தா எனக்கு எப்போவுமே வண்ணதாசன் கவிதை மாதிரி தான் தோணும் அவ அவரோட கவிதைகளுக்கு ஒரு உருவம் இருந்தால் அதுதான் ஸ்ரீகணேஷ் அந்த கவிதைகள் எப்படி பேச ஆரம்பிக்குமோ அப்படி தான் அவர் பேசுவார் நான் அதுப்போ ஒன்றுமே சொல்ல நிச்சயமாக இந்த படம் வந்து உங்களோட கேரியரோட உங்களோட என்ன சொல்கிறது நீங்கள் யாருன்னு தேடக்கூடிய இன்னும் புதுசாக அவங்களுக்கு நீங்கள் ஸ்ரீகினேஷ் யாருன்னு சொல்லக்கூடிய ஒரு படமாக இருக்கும் ரொம்ப சந்தோஷமாக வந்துச்சு ஏன் அப்படின்னா ஒரு படத்தை வந்து நம்ம எடுக்கிறது என்னென்னா அது பார்க்கறவங்க எல்லாத்துக்கும் பிடிக்குமா எப்படிலாம் கொண்டாடுவாங்களா அது பரபரப்பாக போகுது அப்படிலாம் இல்லாமல் பிடிச்சி மனசுக்கு பிடிச்ச ஒரு வேலையை செஞ்சுட்டு அதோட ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறது பிடிச்ச மாதிரி செஞ்சுட்டு அதையும் கொண்டு போய் பசன் பண்ணுறது அது ஒரு பெரிய ஒர்க்கு அந்த ஒர்க்கை பண்ணிவிட்டு ஒரு டேட்ரு உட்காந்துக்கும் போது அது ஒரு தனி கெத்து இருக்குது அந்த கெத்தோட சிறீகணர்க்காக அந்த கெத்துக்காகவே இந்த படம் வந்து நிச்சயமாக அவங்களுக்கு பேர் வாங்கி கொடுக்கும் அப்புறம் வந்து சித்தார் சார் சித்தார் சாப்பிட்டு சொல்லி ஆகணும் ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஹீரோட வீட்டுக்குள்ளே போனோம்னா சித்தார்த்து வீடு தான் ஏன்னு கேட்கிங்கன்னா அது ஆச்சரியமாக இருக்கும் கற்றத்த தமிழ் முடிஞ்ச உடனே எங்களை கூப்பிட்டு சார் சொன்னார்கள்ல எங்களை கூப்பிட்டு பேசின ஒரு ஹீரோ அப்படின்னு சொன்னார்ல நானும் சார் தான் அவர் வீட்டுக்கு போவோம் அப்போ சார் சித்தார்த் சார் நான் சார் ஒரு படம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அதுக்காக நாங்கள் நான் காடு மலைன்னு ஏறி அலைஞ்சோம் கிட்டத்தட்ட வருஷ கணக்காக அலைஞ்சோம் அந்த படம் இன்னும் நடக்காமல் இருக்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம் தான் எனக்கு ஏன்னா அது படத்துக்கு பத்து பாட்டு மியூசிக் போட்டே கொடுத்துட்டாரு அந்த பத்து மியூசிக் பாட்டுகள் ஆல்பத்தையும் கேட்டுக்கிட்டே நாங்கள் ஊட்டி கொடைக்கானல்னு ஒவ்வொரு ஏறி அடைஞ்சிட்டே இருப்போம் அவ்வளோ பாடி வச்சுருப்பாரு அந்த பாடி வச்சுருப்பாரு அந்த பாட்டெலாம் கேட்டு போகும்போது எப்போ ஏன்னா நம்ம வந்து பொம்மைகளிலாம் பார்த்ததுக்கப்புறம் நான் வந்து பாய்ஸு பொம்மைகளெலாம் பார்த்துட்டு சித்தார்த்தை பற்றி எனக்கு அவங்க பற்றி எனக்கு மைண்ட் இருந்துச்சு பட் ராம்சார் மீட் பண்ண போகும்போது தான் சினிமாவோட சென்ஸ் என்ன ஒரு ஆர்ட்ஃபார்ம்குள்ளே எல்லா தளத்திலையும் யோசிக்கக்கூடிய இயங்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்காது அப்படிங்கிற அப்போ தான் புரிஞ்சு அந்த சாங்ஸ் கேட்கும்போது சாகணும்னா சொல்லுவார் பயங்கர டிஸ்டர்ப்டாக வந்து பாட்டு பண்ணி பார்க்க போகிற கூடா ஏதாவது பாட்டு ஒவ்வொரு பாட்டோட எமோஷனலையும் சாக போட்டு போட்டு கேட்டே இருப்போம் அந்த பாட்டெல்லாம் எங்கள் நல்லா ஞாபகம் சார் நான் ஒரு ரிலீஸே ஆகாத ஒரு ஆல்பத்தை ரொம்ப நாள் கேட்டிருக்கோம்னா உங்கள் ஆல்பம் நிறைய நாள் நான் கேட்டுகிட்டே இருந்திருக்கேன் அதுக்குள்ள நிறைய பாட்டல்கள் உடையிற சத்தம் கேட்கும் நிறைய அதாவது ஃபுல் எமோஷ்னலாக இருக்கும் அந்த சாங்ஸ் எல்லாமே ஒரு ஹீரோக்குள்ள இவ்வளோ நாலேஜ் சினிமா பற்றி ஒரு நாலேஜ் இருக்குதுன்னு சொல்லி அவ்வளோ விஷயமா இருக்கும் அந்த ப்ராஜெக்ட் நடந்துச்சுன்னா எஜமாவே அந்த ப்ராஜெக்ட் அந்த ப்ராஜெக்டுக்காக நாங்கள் அவ்வளோ வேலை பார்த்தோம் அது நடக்காம போனது ஒரு பெரிய வருத்தம் எனக்கு இப்போதைக்குமே இருக்கு இருக்குது அது நடந்திருந்தால் ஊட்டியோட மூளை முடுக்கெல்லாம் நாங்கள் படம் பிடிச்சி காட்டியிருப்போம் ஏன்னா அந்த ஊட்டியோட கிட்டத்தட்ட மாதக்கணக்காக தங்கியிருந்து எல்லா மலை உச்சிகளுக்கும் நாங்கள் போய் அடைஞ்சோம் அதில் ஒரு சம்பவம் நடந்துச்சு அதை சொல்லி ஆகணும் ஒரு பள்ளத்தாக்கை பார்க்கறதுக்காக நானும் ராம் போயிருந்தோம் ரெண்டு பேர் தான் போயிருந்தோம் ரொம்ப தூரம் நடந்து போய் மலை உச்சிக்கு போயிட்டோம் உச்சிக்கு போய் ரொம்ப தூரம் அங்கேருந்து திருப்பி வரவே முடியாது அவ்வளோ தூரத்துக்கு போயிட்டோம் சார் படத்துக்கு தான் போய் போது அது பள்ளத்தாக்கம் மூடி இருந்துச்சு பயங்கரமாக அது எப்போ ஓப்பன் ஆகணுமே தெரிலன்னு சொல்லிட்டு இருந்தோம் சார் நான் சொன்னால் நம்ப மாட்டேங்க சாயங்காலம் வரைக்கும் உட்காந்துட்டு இருந்தோம் ரெண்டு பேரும் ஓப்பன் ஆகணும் ஓப்பன் ஆகணும்னு சொல்லி ஓப்பனே ஆகல அது நாங்கள் ரெண்டு பேருக்கு வந்து வேற வேறு கதைகள்லாம் பேசிட்டு திரும்பி வந்துட்டோம் அது மாதிரி தான் அந்த ப்ராஜெக்டும் என்றைக்கியாவது ஒரு நாள் ஓப்பன் ஆகும் அதுக்கப்புறம் த டீம் தேவானி மேம் சத்மா சார் தேவானி மேம் சார் என்னை உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ராம் சார் கேட்டார் டேய் தேவானி மேம் அடிக்கடி ராமண்ணா ராமண்ணான்னு சொல்லுவார்ல அது என்ன படம்டா மடந்துருச்சுட்டா அப்படின்னாரு நான் பஞ்சதந்திரம் ஏன்னா நிறைய மிட் நைட்டில் வந்து அவர் பார்க்குற டிவிடி தான் மைக்கில் அதில் உங்கள் காமெடி ஆகும்போது நாங்கள்லாம் பயங்கரமாக சிரிப்பாக கலாச்சி நாங்கள் ஏன்னா இப்போ ஜெயங்கவி சார் கேட்டார் உங்கள் சார் ரொம்ப சாஃப்டாயிட்டார் அப்படின்னு கேட்டார் அவர் எப்பவுமே நைட்டு அஸ்டன் டேட்டரோட டிஸ்கஷன் இல்லாத நேரங்களாக ரொம்ப சாஃப்டாக இருப்பார் அப்படி நிறைய நாள் பேசி ஞாபகம் வச்ச ஹீரோயினாக நீங்கள் இருக்கீங்க ஏன்னா நிறைய ஹீரோயின்ஸ் பேர் அவர் தெரியவே தெரியாது மறந்துடுவார் ஆனால் உங்கள் நேம் வந்து உங்கள் உங்களை பார்க்கும்போதெல்லாம் வந்து அந்த ராமண்ணா ராமண்ணான்னு கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி உங்களை ஞாபகம் வச்சுட்டே இருப்பார் இப்போ உங்களை பார்த்தோன்னே அதை கேட்டார் என்கிட்ட நிச்சயமாக எங்களோடய இலக்கியின் எங்களோடய மைண்டில் இருக்கக்கூடிய நான் அவங்கள பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு ஏன்னா சிலவங்க விலகி நம்ம மைண்ட்லேருந்து விலகிடுவாங்க எங்கேயாவது தூரமாக தெரியுவாங்க நம்ம நம்மளோட கால ஹீரோயின்ஸ் வந்து திடீர்னு ரொம்ப தூரமாக தெரியுவாங்க நீங்கள் இன்னும் பக்கத்துலேயே தெரியலைங்க அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சரத்குமார் சார் அதை பற்றி சொல்லி ஆகணும் சரத்குமாவை பற்றி என்ன சொல்கிறது அப்படின்னு சார் பற்றி என்ன சொல்கிறதுனா அவருக்கு நான் வந்து திருவண்ணாமலி ரொம்ப நாள் நினச்சிட்டே இருந்தேன் சத்துமாசாக பற்றி ஏன்னா அவர் எங்கள் ஊரில் மாதிரியே இருப்பார் அவர் இந்த படத்தில் நான் பார்க்கும்போது முடிவு பண்ணது என்ன அப்படின்னா ஐயா படத்துக்கு அப்புறம் சத்துமாசாகிட்ட வந்து ரொம்ப மைனூட்டாக அவர் மனசை பேச விட்டு அந்த படத்தை பண்ணியிருக்காரு அவர் மட்டும் தான் பேசும் பாடி பேசவே பேசாது உடம்பு அப்படியே இருக்கும் முழுக்க முழுக்க அவர் மனசை மட்டுமே பேச விட்டு ஆக்டிங் நடிப்பு வாங்கியிருக்காரு சரிங்க அது பயங்கரமாக வந்து ஒரு பாறாங்கல்லு ஏன்னா உடம்புதோ ஒரு பாறாங்கல் ஒரு பாறாங்கல்லு உள்ள மனசு மட்டும் பேசினா எப்படி இருக்கும் பாறாங்கல் மாதிரி இருக்காது அவரு ஆனால் உள்ளே ரொம்ப கனிவாக ஒரு பூ மாதிரி பாறாங்கலுக்குள்ளே பூக்க பூக்கள் இருக்குல்ல சின்ன சின்ன பூஞ்சைகள் இருக்குல்ல அந்த பூஞ்சைகள் பேசின மாதிரியான ஒரு தொழிலே இந்த படத்தோடய ஆக்டிங்கை நீங்கள் வாங்கியிருக்கீங்க எனக்கு அது ரொம்பவே பார்க்கும்போது பெரிய விஷயம் ஏன்னா ஒருத்தர் இவ்வளோ பிரம்மாண்டமாக தெரிகிறாங்க ஃப்ரேமில் பிரம்மாண்டமாகவே இருக்கிறாங்க அவர்களால் எந்த ஒரு சவுண்டு விட்டால் அந்த சவுண்டு நமக்கு தெரியும் அது எதையுமே வர விடாமல் இருந்து ரொம்ப நுணுக்கமாக அழகாக இந்த ஆக்டிங்கை வாங்கினது நிச்சயமாக அவர் சூப்பராக பண்ணியிருக்கா அவர் சொன்னார்ல ஸ்ரீகினேஷ் என்னென்னு அவர் கேட்டதை வாங்கிடுவான்னு சொல்லி அது மாதிரி நிச்சயமாக இந்த படம் வந்து அதை வேலை பார்த்த எல்லா நிறைய பேர்த்துக்கு அந்த முக்கியமாக அந்த சைடு அவங்க அவங்க பேர் எனக்கு தெரில இப்போ தான் சொன்னாங்க அவங்க அந்த கேரக்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஃபஸ்ட்டு சொல்கிறேன் ஃபர்ஸ்ட்டு எனக்கு பிடிச்ச கேரக்டர் அந்த கேரக்டர் எங்கே அந்த கேரக்டர் ஆர்டாக விட்டுருவோம் சொல்லிட்டு ரொம்ப பயந்துகிட்டே இருந்தான் எதாவது போன போக்கே போயிடுமோன்னு பயந்துகிட்டே இருந்தேன் திருப்பி அதோட என்ட்ரியும் திருப்பி அந்த கேரக்டருக்கு வந்து ஒரு அந்த வீடு எப்படி இருந்துச்சுன்னா எனக்கு அந்த வீட்டில் இருக்கவங்க யாருமே வேறு மாதிரி ஒரு உலகத்துலேருந்து ஆட்கள் என்ட்ரி ஆகாத வீடு மாயே இருந்துச்சு அவங்களாவே பிறந்து அங்கேயே பிறந்து அங்கேயே வாழ்ந்துகிட்டு இருக்க மட்டுமே இருக்காங்களே இந்த வீட்டுக்குள்ளே வேற யாராவது ஒருத்தவங்க உள்ள வந்தால் அந்த வீடு எப்படி இருக்கும்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது ஸ்ரீகேனியஸ் கரெக்டாக அப்படி ஒரு பொண்ணு அந்த கேரக்டர் உருவாக்கி அந்த வீட்டுக்குள்ளே அனுப்புனார் இப்படி எல்லாரும் சேர்ந்து உள்ள வரும்போது அந்த வீடு இன்னும் நிறைவாக மாறணும்ன்றதுல அந்த இடத்துல அந்த கேரக்டர் உள்ளே வந்த உடனே எப்போ நிம்மதியாக ஆகிடுச்சிப்பான்னு எனக்கு தோணுச்சு இந்த படம் பார்க்கும்போது ஒருவேளை அந்த கேரக்டர் அந்த வீட்டுக்குள்ளே வராமலே இருந்துருந்தால் ஒருவேளை எனக்கு நிறைவாக இருக்குமான்னு எனக்கு தெரில அது முதல்ல அந்த கேரக்டை நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து அந்த அவன் அடைவதற்கு அந்த கேரக்டர் முக்கியமான பங்கு வகிச்சுன்னு நீங்கள் காட்டுனது இருக்குல்ல அந்த திராணி இருக்குல்ல அதுக்கே ரொம்ப சல்யூட் ரொம்ப நன்றி எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க கேமரா மியூசிக் நான் மியூசிக்கில் ஒன்றும் படம் பார்க்கல ட்ரெய்லர் மியூசிக் பார்த்தேன் ரொம்ப சூப்பர் கடைசியாக என்னோடய நண்பர் அருண் விஸ்வா நான் ரொம்ப நேரம் பேசுறதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா இன்னும் அவருக்கு நாங்கள் எதுவுமே செய்யலை ஒரு டேரெக்டர் ஆனதுக்கப்புறம் ஏன்னா அவருக்கு எனக்கு நிறைய செஞ்சுருக்காரு நினச்சி பார்க்கும்போது பெரிய ஒரு பெரிய பயணமாக தான் இருக்கும் எமோஷ்னலான ட்ராவலாக தான் இருக்குது பகிர பெருமாள் கதையை தூக்கிக்கிட்டு என் கூட டிராவல் பண்ண எப்படி என் லைஃப்பில் ராம் சார் அப்படிங்கிறது என்னோடய அடையாளமும் என்னோடய பெரிய என்ன சொல்கிறது என்னோடய ஒரே ஒரு தூண் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும் அது மாதிரி அருண் விஸ்வா ரொம்பவே முக்கியமான என் வாழ்க்கையில் முக்கியமான ஒரு மனிதர் ஏன் நினச்சி பார்க்கவே முடியாத உதவிகள்லாம் பண்ணியிருக்காரு நிறைய அலுவலகங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆஃபீஸ்க்கு நாங்கள் போயிருப்போம் பகிரமால் ஸ்கிரிப்டை தூக்கிட்டு நிறைய ஹீரோக்களை தேடி போய் நான் கதை சொல்லியிருக்கேன் அது நடக்கலை நிறைய விஷயங்கள் நான் பண்ணியிருக்கேன் ஆஃபீஸ் ஆஃபீஸாக போய் அலைஞ்சிருக்கோம் பண்ணியிருக்கேன் நடக்கலை எனக்கு மேரேஜ் ஆகி ஒரு டென் டேஸ் கழித்து ஒரு ஃபோன் வருது நான் போகாத ஒரு ஹீரோ கால் பண்ணுறாரு கதிர் எனக்கு வந்து அவனாகவே கால் பண்ணுறான் கதிர் கால் பண்ணி உங்கள்கிட்ட அகன் விஷயம் நல்லா கதர் இருக்குன்னு சொன்னார் அப்படின்னாரு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு சரிங்க எனக்கு தான் மேரேஜ் ஆகிருக்கோம் ஒரு டென் டேஸ் கழிச்சு தாங்க நான் வருவேன் அப்படின்னு சொன்னேன் அதுக்கப்புறம் கால் பண்ணுங்க பேசுகிறேன் ஏன்னா நான் ரொம்ப டயர்டாக இருந்தேன் திருப்பி ஒன் மந்த் வந்து திருப்பி கதிர் கால் பண்ணாப்புல மீட் பண்ணலாம் அப்படி மீட் பண்ணால் அந்த நாள்லேருந்து அது பரியல் தொடங்கிடுச்சு அதுக்கு முன்னாடி பரியன்பிர்மாளை தூக்கிக்கிட்டு அலைஞ்ச அவரு என்னோட ஸ்கிரிப்ட் புக்கு கையில் வச்சுக்கிட்டு என் கூடவே உட்காந்து அலைஞ்சது அவர் ஈராஸில் வேலை பார்த்தாரு அவர் வேலை பார்க்குற இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போனார் பெரிய பெரிய ஆட்களை அலுவலகத்துக்குள்ள கூட்டிகிட்டு போனார் என்னென்னமோ பண்ணி இந்த படம் வந்துடணும் அந்த படம் வெளியே வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மாரிசெல்வகி டைரெக்டராக்கணும்னு ஆசைப்பட்ட ரெண்டாவது ஜீவனாக இருந்தார் ராம்சார் இருக்காருன்னா ராம்சாருக்கு அடுத்து அகுன்விஷா வந்து எப்படியாவது மாரியை டைரக்டர் ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா அவ்வளோ இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப கெட்ட ஓப்பனாக சொல்லணும்னா எனக்கு சினிமாவுக்குள்ளே ராம்சாரை தாண்டி ஒருத்தர் ரிலேஷன்ஷிப்பாக கிடச்சிச்சு நம்ம நம்ம டோனில் இல்லாமல் சார் சொன்னாங்களோ பணக்காக பையன் டோனில் வைப்பாருன்னு சொல்லி அப்படி ஒருத்தர் நம்மகிட்ட பேசுகிறாங்க அப்படிங்கிறது பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு அவர்கள் என்னை நம்பி செல்வன் செல்வோன்னு கூட்டிகிட்டே அழைஞ்சாரு ஒருவேளை அருண் மாதிரியான மனிதர்கள் சந்தித்து என்னை கூட்டிகிட்டு அலைகளெல்லாம் நான் சீக்கிரமாக டைரக்டர் பண்ணலான்னு எனக்கு தெரியாது அவ்வளோ நம்பிக்கையோடு என்னை எல்லா அலுவலகத்துக்கும் கூட்டிகிட்டு போய் அவர் நீ நான் டைரக்டராக இருக்கேன்னா அது முக்கியமான பங்கு அவரோட பங்கு அது முக்கியமான ஒரு பங்கு அது என்றைக்குமே மறக்க முடியாது நான் இப்போ நினச்சிட்டே இருப்பேன் எனக்கு திங்மி சந்தோஷத்தை கூட நான் சொன்னேன் எனக்கு அருண் வந்து ஒரு பெரிய எமோஷ்னல் அதை எப்படி வெளிக்காட்டுறதுன்னு தெரில எந்த மாதிரி இடத்துல எந்த மாதிரி மேடைகளில் எந்த மாதிரி நடக்கும் தெரியல நிச்சயமாக இன்னைக்கு அவங்க ப்ரொடியூசராக இருக்கேன் நான் டேரக்டராக இருக்கேன் நிச்சயமாக நானும் அவனும் வந்து படம் பண்ணாமல் அது சாத்தி அடையா சா அது அந்த படம் பண்ணுற நாள் ரெண்டு பேருமே அவன் ப்ரொடியூசர் நான் டேரக்டர்னு ஒரு படம் பண்ணுவோம்ல அதனால் அவனுக்கு வந்து எப்போ ஃபோன் பண்ணாலும் எனக்கு பயங்கர கூச்சமாகவே இருக்கும் என்னால் கமிட்மெண்ட் பண்ணிச்சிட்டோமே அவன் கால் பண்ணுறாப்லே அவன் ப்ரொடியூசர் ஆகிட்டாப்பிள்ளையே அப்படின்னு சொல்லி நிறைய நாள் வருத்தப்பட்டிருக்கேன் நம்ம ஏட்டிக்கு போய் பதில் சொல்கிறோம் அவன் நான் அவங்க கூட கமிட்மெண்ட் இருக்குது இவங்க கூட கமிட்மெண்ட் இருக்குன்னு சொல்கிறோம் நிச்சயமாக அவன் கூட ஒரு கமிட்மெண்ட் எப்போவுமே நிரந்தரமான ஒரு கமிட்மெண்ட் இருக்குது எவ்வளோ சிக்கல்கள் இருந்தாலும் அருண் கூட படம் பண்ணிவிட்டு தான் சினிமா விட்டு போகணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இருக்கேன் அகன் நிச்சயமாக அதில் எந்த மாற்றுக்கிறது கிடையாது நீ எப்படியாவது ஒரு படம் உங்க கூட ஆகணும் ரெண்டு பேரும் சேர்ந்து ராம் சார் நீங்கள் நானும் மூணு பேரும் நின்று அந்த படம் ஒரு பெரிய வெற்றி அடைய படமாக நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் நீங்கள் சந்தோஷப்படுக்க நம்ம நட்பை நம்ம நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக அந்த நாள் இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது ஏன்னா உங்கள் அம்மா அப்பா தெரியும் எனக்கு உங்கள் வீடு தெரியும் நிஜமாகவே எங்களுக்கு நடக்கக்கூடிய எங் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய மேடைகள் எல்லாமே நல்லா பார்த்தீங்கன்னா நாங்கள் போக மேடைகள் எல்லாமே ஏதோ வகையில் எமோஷ்னான மேடையாக இருக்கும் நிறைய பேர் அந்த கேட்பாங்க என் ஒய்ஃப்லாம் கேட்பாங்க என்ன எப்போ மாதிரி நான் கீழே ஒன்றா விளையாண்டு தெருவில் சண்டை போட்டு நடக்குமா நடக்காது இப்போ இந்த கனவெல்லாம் நிஜமாக ஒரு பாட்டு ஓடிச்சில்ல அந்த பாட்டு மாதிரி நிறைய கனவு கண்டு அங்கே நின்று இங்கே நின்று நிறைய ஆடியோ அஞ்ச பார்த்து பேசி நமக்கு நடக்குமா ஆகணும் அப்படிலாம் கனவோடு நெளிஞ்சு அலைஞ்ச ஆட்கள் நான் ஏறுகிற மேடை பாதி மேடை அப்படி கனவோடு நம்ம கூட இருந்து ரொம்ப வாழ்க்கையில் ஜெயிப்பமா தோப்பமானு யோசிச்சுக்கிட்டு இந்த மனுஷனே ஜெயிச்சிருக்காங்க இப்போ அதனால் எல்லா மேடைகளுமே உங்களுக்கு ரொம்ப எமோஷ்னல் ஆகிடுது இன்றைக்கி பாருங்க இன்றைக்கி வந்து இன்றைக்கி ராம்சா படத்தோட ஆடியோ விளாஞ்சு நடக்குது அகுன் படத்தோட ஆடியோ விளாஞ்சு நடக்குது ரெண்டு படம் ஒரே டேட்டில் ரிலீஸ் ஆகுது நான் அவன்கிட்ட கேட்ட கேட்டால் அவுன்ட்ட கேட்டால் அகுன் என்ன இரு ஒன்றும் ஒரே டேட்டில் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு அது உண்மையாகவே இந்த இந்த மாதிரியான நாட்கள்லாம் நாங்கள் இயங்கியிருக்கோம் நிச்சயமாக அவுண்மையில் பொறாமையும் பெருமையும் இருக்குது என்ன பெருமை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்துட்டு தைரியமாக கெத்த அவர் வந்து என்னன்னா இன்னும் வந்து ஒரு அவர் நினைச்சா எந்த மாதிரி இப்போ இங்கே பேசின பத்து டேரக்டரும் ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் சினிமாவில் ஃப்ரெண்டு இல்லாத ஆளே கிடையாது எல்லாத்தையும் ஃப்ரெண்டு ஜெயிக்கணும் பணம் சம்பாதிக்கணும்னு மட்டுமே நோக்கமாக வச்சு எப்படியாவது படங்கள் பண்ண முடியும் ஆனால் குவாலிட்டி என்னோட படம் அகனோட படம் இது அகன் சாந்தி டாக்கிஸோட படம் இது அப்படின்னு சொல்கிற மாதிரி படங்களை பண்ணணும்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆசைப்படக்கூடியது அது அகனு தான் பெரிய பெரிய விஷயம் அப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா எல்லாருமே அகனை வந்து சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா அவள் செலவு பண்ணுறான் பயங்கரமாக சினிமாவை நேசிப்பான் சினிமா பேஷன் சினிமாவுக்காக என்ன வேணால் பண்ணுவான் சினிமாவுக்காக அது ஒன்றும் போதும் ஏன்னா ராம்சாரே சொல்லுவார் என்னடா அவன் இவ்வளோ பண்ணுறான் சினிமாவுக்காக அப்படின்னு சொல்லி அதுவும் நிச்சயமாக உங்கள் மனசுக்கு சொல்கிறேன் உங்களோட இதுக்காகவே சொல்கிறேன் நிச்சயமாக நீங்கள் ஜெயிச்சுட்டே இருக்கணும் இந்த திருப்பிக்சிக்கை படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா அன்னைக்கு நைட்டு என் ஒய்ஃபே அவங்களோட படம் பார்த்தாங்க நான் எமோஷ்னல் ஆனது விட என் ஒய்ஃப் அதிகமாக எமோஷ்னல் ஆனாங்க ஏன்னா எனக்கு நான் போது ஓட்டு வீட்டு இருந்துச்சு கிராமத்துலேயே சொந்தமாக ஓட்டு வீடு இருந்துச்சு முழிச்சு கண்ணை முழிச்சு பார்க்கும்போது மேலே ஓடு தெரிஞ்சிச்சு அந்த ஓடு என்னுடையதாக இருந்துச்சு அந்த நிலை என்னுடையதான் இருந்துச்சு ஆனால் என் மனைவிக்கு அப்படி இல்லை அவங்க ரொம்ப கண்ணீர் விட்டு அழுதாங்க இந்த படத்தை நிச்சயமாக நான் பேசுகிறத விட அவங்க தான் வந்து பேசியிருக்கணும் ஏன்னா இந்த படத்தோட முழு எமோஷனலும் அவங்ககிட்ட தான் இருந்துச்சு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு ரெண்டு மணிக்கு அவங்க பயங்கரமாக மூணு மணிக்கு அவன் பயமாக அழுதாங்க என்ட்டு அவங்க அழும்போது தான் தெரிஞ்சு இந்த படம் எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லிச்சு கிட்டத்தட்ட அவங்க வந்து பேசிக்கணும்னு ஆசைப்பட்டேன் இதை தவிர்க்க முடியாத சொல்லலாம் அவங்க வரல ஏன்னா அவங்க இன்னைக்கு அவங்களுக்கு மொதல் முதல் சொந்த வீடாக போனது நாங்கள் கல்யாணம் ஆகி போனது அவன் சொந்த வீடு அவன் வாழ்ந்த சொந்த வீடு அது வரைக்கும் அவன் சொந்த வீட்டில் இருந்தது கிடையாது நாங்கள் காதலிச்சுட்டு இருக்கும்போது நான் ஏன் ரொம்ப நேரம் பேசணும் யோசிச்சு சொல்லிடுறேன் முதல்ல நான் அருணுக்காக பேசணுக்காக பேசுகிறேன் நாங்கள் காதலிச்சுட்டு இருக்கும்போது அவங்க ஒரு நாலஞ்சு வீடு மாறிக்கிட்டே இருப்பாங்க நான் தான் திங்ஸ்லாம் தூக்கிட்டு போயிட்டே இருப்பேன் அவங்க ரொம்ப டிஸ்டர்படாக இருக்கும் லவ் பண்ண பையன் வீட்டுக்கு வந்திருக்கான் அவங்களுக்கு நம்ம வேலை கொடுத்துட்டே இருக்குமே இந்த வீட்டில் வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாங்க நீ வரங்களை வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாங்க உன் பையன் வந்துகிட்டே இருக்கான் வீட காலி பண்ணி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி திருப்பி நாங்கள் வே வீடு தேடி அலைவோம் அந்த வீட்டுக்கு நான் தான் திங்ஸ் தூக்கிட்டு போவேன் பெருமாள் கமிட் பண்ணியிருக்கறம்கூட பெருமாள் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் கூட நான் வந்து ரிலீஸ் ஆகுது முன்னாடி சேலம் மாநகரத்தில் நான் வீடு வீடு தேடி அலைஞ்சிருக்கேன் திங்ஸ் எல்லாம் தூக்கிட்டு அழைஞ்சிருக்கோம் அவங்க கூடயே நான் வீடு தேடி உரம் ஆறு ஏழு வீடு மாறிக்கிட்டே இருந்தேன் அப்படி பெருமாள் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அதுக்கப்புறம் சென்னை வந்து நான் டேரக்ட் ஆனதுக்கப்புறம் வீடு தேடி அழைஞ்சிட்டே இருந்தோம் அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு அவங்க ரொம்ப எமோஷனல் ஆவாங்க ஏதாவது சொந்த வீடு வாங்க சொந்த வீடு சொல்லிட்டே இருப்பாங்க எனக்கு சொந்த வீடை பற்றி கவலையே இருந்தது கிடையாது ஏன்னா நான் காம்சா கூட இருந்தவன் அதனாலே அவங்க வீடு வாங்க வீடு வாங்க சொல்லிட்டே இருப்பாங்க தலியமால் கிட்டான உடனே எதை பற்றி யோசிக்காமல் ஒரு வீடு வாங்கிட்டு அப்படின்னு சொன்ன உடனே கர்ணன் முடிச்சுட்டு அவங்க சொந்த வீடு வாங்கி கொடுத்துட்டேன் நான் அந்த வீட்டு தான் இப்படி இருக்கோம் எனக்கு நான் யோசிச்சு பார்க்கும்போது இது ஒரு பெரிய விஷயமா நான் அந்த வீட்டை பார்க்கறதுக்கும் போல அந்த வீட்டை பற்றி எதையும் யோசிக்கவும் போல வீட்டை பார்த்தோம் இது இப்படி ஆகணும் இது எப்படி ஆகணும்னு எதுவுமே யோசிக்கலை வீட்டை வாங்கி வாழ்ந்துட்டோம் நேரம் ஆக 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 நீங்கள் வீடுகள் அதாவது என்ன சொல்கிறது இது வரைக்கும் நுழையாத வீடுகளுக்குள்ளே நுழைஞ்சி அந்த வீட்டுக்குள்ளேருந்து பேச ஆரம்பிக்கிறீங்க உங்களோட ஆக்டிங்கும் உங்களோட சென்சிபிலும் இந்த ப இந்த கதை எதை இந்த கதையோட நேர்மையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டதுனால தான் ஏதோ வகையில் அதை தென்பட்டுக்கிட்டே இருக்குது எனக்கு ஃபஸ்ட்டு நான் பயந்தேன் ஓப்பனாக சொன்னோன்னா இது எப்படி இந்த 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 வீட்டுக்குள்ளே எப்படி சித்தார்த்து செய்ய செட் ஆக அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன் ஆனால் அது நீங்கள் நீங்கள் தெருவில் அலையும் போது உட்காரும்போது அப்பாவை பார்க்காம குடிஞ்சிக்கிட்டு நடந்து வரும்போது அப்போ தான் போய் ஆரம்பிச்சு ஏன்னா எனக்கு அப்படி கிடையவே கிடையாது லைஃபு நான் ரொம்ப நிமிந்து அலைஞ்ச பையன் ஒரு மாதிரி வீட்டுக்குள்ளே வேக மாதிரி இருப்பேன் வீட்டுக்குள்ளே வாழ்ற அந்த மிடில் கிளாஸ் பசங்களோட மைண்ட் செட் இருக்குதுல்ல அதை இப்போ இந்த படத்தில் தான் நான் ஃபர்ஸ்ட் டைமாக லைவா பார்க்குறேன் எனக்கு அப்படி இருந்ததே கிடையாது எங்கள் வீடு திறந்தே கிடக்கும் வாசலும் கிடையாது முன்பக்கம் முன்பக்கமும் கிடையாது பின்பக்கம் கிடையாது இப்படியா அடைப்பட்ட வீட்டுக்குள்ளே எனக்கு ஒரு சீன் போதும் சார் அந்த அந்த வீட்டு ஓனர் கிட்ட பேசுகிற ஒரு சீன் போதும் எனக்கு அது ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிச்சு என்னைய என்ன ராம் சார் நானும் நிறைய ஓனர்கிட்ட அப்படி கஷ்டப்பட்டிருக்கோம் தூக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டே வைப்போம் பில்டிங் தூக்கிட்டு ஒரு பாட்டு சத்தமாக வந்துச்சுன்னா மறுநாள் காலம் கதை தட்டிடுவாங்க டே பா உங்க உங்க பாட்டு போடுறதுக்கு எல்லாம் நாங்க வீட்டை காலி பண்ணியிருக்கோம் ஓகேங்களா அவர் செல்ல மூட பயங்கரமாகி சித்தாத்து பாட்டு போடுறான்னு சொல்லிட்டு பெருசா போட்டுவிட்டு சவுண்ட் வச்சு விட்டுருவாரு மறுநாள் காலை வந்து வீட்டை காலி பண்ணி சொல்லிடுவாங்க இப்ப திங்ஸ தூக்கிட்டு வேற வீட்டுக்கு போவோம் எந்த வகையில் இந்த படம் அருணுக்காக வெறுமன அருணுக்காக மட்டும் இல்லாம அருண் போன்றே டேரக்டர் அருண் மாதிரியே ஹீரோ இது எல்லாருமே சேர்ந்து அமைஞ்சிருக்காங்க நிச்சயமா இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் எப்படி குறிஞ்சி பூக்களை அது நம்பி குட்டி குட்டியாக இந்த மாதிரி விஷயங்களை நம்பி மக்களை நம்பி ஒருத்தம் உழைச்சி இவ்வளோ நாள் உழைச்சி அதை கொண்டு வந்து கொடுக்கறது முழுக்க முழுக்க மக்களை நம்பி மட்டும்தான் வேலை பார்க்கும்போதே நிறைய பேர் சொல்லுவாங்க இது ஒர்க்கோட்டாகாமல் ஆகாதாப்பெல்லாம் நிறைய பேர் பேசுவாங்க ஆனால் அதையும் தாண்டி ஒரு கிரியேட் நினைக்கிறது மக்கள் இருக்காங்க மக்கள் ஏதோ உனக்கு ஏங்குறாங்க அவங்களுக்கு நம்ம அதை கொடுப்போம் அவங்க அவங்க சொல்லட்டும் நம்பி தான் எடுக்கிறாங்க அப்படி எடுக்கப்பட்ட படம் பிஹேச் திருபிக் நிச்சயமாக இந்த மக்கள் கொண்டாடுவாங்க நம்புறேன் அப்படி ஒரு பெரிய வெற்றியில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி தேங்க்யூ